அவரே கர்த்தருடைய ஆலயத்தைக் கட்டுவார். அவர் மகிமை பொருந்தினவராய் தம்முடைய சிங்காசனத்தின் மேல் வீற்றிருந்து ஆளுகை செய்வார். தம்முடைய சிங்காசனத்தின் மேல் ஆசாரியராயும் இருப்பார்.
அடுத்து என்ன செய்வார்? ஆசாரியராகவும் இருப்பார். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆசாரியத்துவம்னா என்ன? பிரீஸ்ட்ஹுட் அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆரோனை பார்த்து கர்த்தர் சொன்னார், நீ எனக்கு நித்திய ஆசாரியனாக இருப்பாய் அப்படின்னார். அப்போ அந்த ஆசாரியத்துவத்தினுடையதான மிக முக்கியமான காரியம் என்ன? அதான் இம்பார்ட்டன்ட். ஆரோனை பார்த்து சொல்லும்போது நீ ஜனங்களின் பாவத்தை சுமக்க வேண்டும்னு சொல்வார். அப்படித்தானே இருக்குது? ஜனங்களின் பாவத்தை சுமக்க வேண்டும். அப்போ ஆசாரியத்துவம் என்பது என்ன? ஜனங்களுடைய பாவத்துக்காக பரிகாரம், ஜனங்களுடைய பாவத்துக்காக பரிந்து பேசுதல். தேவனுக்கும் ஜனங்களுக்கும் நடுவில் அவன் என்னவா இருக்கிறான்? ஒரு மீடியேட்டர். அந்த இடத்துக்கு இப்போ யார் வந்துட்டா? இயேசு வந்துட்டாரு. ஆசாரியராகவும் இருப்பார். இப்போ உங்களை என்னையும் கூப்பிட்டுருக்கிறார். எது கூப்பிட்டுருக்கிறாரு? ஆசாரியராக. நீங்கள் நானும் ஜனங்கள் பாவத்துக்காக நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இயேசு எல்லா பாவத்தையும் என்ன பண்ணிட்டாரு? மன்னிச்சிட்டாரு. ஆனால் உங்களுக்கு எனக்கு ஒரு வேலை இருக்குது. என்ன தெரியுமா? ஏ தேவனிடத்தில் ஜனங்களை சேர்க்கிற வேலை. உங்களுக்கு எனக்கும் அந்த வேலை இருக்குது. ஆசாரியர் வேலை இருக்குது. எல்லாருக்கும் ராஜா வேலை பிடிச்சிருக்குது. அத்தாரிட்டி, பிசாசை விரட்டணும். Praise the Lord. இந்த அற்புத அடையாளத்தோடைய ஊழியம் பண்ணுறதுக்கு எல்லாருக்கும் ரொம்ப இஷ்டம் தெரியுமா உங்களுக்கு? பயங்கரம். தீர்க்கதரிசி ஆகணும்னா ரொம்ப இஷ்டம், ஹீலிங் ரொம்ப இஷ்டம், அதே மாதிரி பிசாசு விரட்டுறது, டெலிவரன்ஸ் ரொம்ப இஷ்டம். அதெல்லாம் இருக்கு. ஜனங்களுக்காக பரிஞ்சு பேசுகிறது. வசனம் சொல்லுது, எல்லாவித விண்ணப்பத்தோடும் ஜெபத்தோடும் தேவனிடத்தில் என்ன செய்யுங்க? விண்ணப்பங்களை ஏறிடுங்க அப்படின்னு இருக்குது. மன்றாடுதல என்ன ஒரு ஒரு மூணு நாலு காரியங்களை சொல்லுவார் பவுல். எல்லாவித ஜெபத்தோடும் விண்ணப்பத்தோடும் உங்கள் மன்றாட்டுகளை ஏறிடுங்கள் அப்படிம்பார். நம்முடைய வேலையை அடுத்தவங்களுக்காக பரிந்து பேசுதல். ஜனங்களுடைய பாவத்தை சுமக்கிறது அந்த காலம். இயேசு சுமந்துட்டாரு. இப்போ நாம ஜனங்களுக்காக போய் நிற்கணும், பரிந்து பேசணும். இன்னைக்கு ஆளுகை செய்யறதுக்கு ரெடி, பிசாசு விரட்டுறதுக்கு ரெடி, ஹீலிங்க்கு ரெடி, இப்போ வரங்களை பயன்படுத்துறதுக்கு ரெடி. தேவ சமூகத்தில் போய் காத்திருந்து ஜனங்களுக்காக மன்றாடுதல் தான் ஆசாரித்துவம். இன்னைக்கு எத்தனை பேர் ஜனங்களுக்காக? ஒரு தங்கச்சி ஃபோன் பண்ணி சொன்னாங்க, அண்ணன் அண்ணன் ஆண்டவர் எனக்கு ஒரு ஊழியம் கொடுத்துருக்கிறார். என்னம்மா ஊழியம்? ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு அவங்க சொன்னோன்னே. ஜப ஊழியம் கொடுத்துருக்கிறாரு. அப்படியா, ஜப ஊழியமா அப்படின்னா என்னன்னு கேட்டேன். ஏன் நமக்கு அஞ்சு ஊழியம் தானே தெரியும். ஜப ஊழியம்னா என்னென்ன? ஆண்டவர் ஆண்டவர் எனக்கு யார் யாருக்கெல்லாம் ஜெபம் பண்ணணும்னு சொல்லி உணர்த்துறாரோ அவங்களுக்கெல்லாம் நான் என்ன பண்ணுவேன்? ஜெபம் பண்ணுவேன் உட்காந்து. அவ்வளோதான் நான் சொல்கிறேன். இதுதான் பேக் போன் ஆஃப் மினிஸ்ட்ரிஸ். பெரிய ஊழியங்களுடையதான ஒரு அந்த முதுகெலும்பு அதுதான். அடிக்கடி நான் எங்கள் வீட்டில் சொல்லுவேன் பிள்ளைங்கிட்ட, நான் வெளியே ஊழியத்துக்கு போகிறேன், எனக்காக ஒரு அரை மணி நேரமாக ஜெபம் பண்ணுங்க உட்காந்தும்பேன். ஏன் தெரியுமா? மேடையில் நின்று பேசுறது, உண்மையிலே சொல்கிறேன், மேடையில் நின்று பேசுறதுக்கு தைரியம் இருந்தால் போதும். ஆனால் ஜெபம் இருந்தால்தான் இங்கே மகிமை விளங்கும், இங்கே ரிசல்ட் கிடைக்கும். ஏதோ மீட்டிங் கூப்பிடுறாங்க, பிரசங்கம் பண்ணுறாங்க, ஒரு சில நேரத்தில் முடியும், டேலண்டில் கூட பண்ணிட்டு வந்துடலாம். ஆனால் ரிசல்ட்டுங்கிறது எங்கேயோ யாருடைய முழங்காலுக்கு கீழே தான் இருக்கு. நான் சொல்லுவேன், நல்ல ஜெபிக்கிற பார்ட்னர் உங்களுக்கு கிடைச்சிட்டாங்கன்னா நீங்கள் உங்கள் ஊழியத்தில் பெஸ்ட்டாக சாதிக்க முடியும். நீங்கள் தனியாக ஓடவே முடியாது. இது வந்து அப்படி ஓட முடியாது. நீங்கள் யோசிச்சு பாருங்க, பேதுருவும் யோவானும் ஒன்பதாம் மணி வேளையில் ஜெபிக்கும்படி போனார்கள். அவங்க ஜெபிக்க போனாங்க, அலங்கார வாசல்ல இருந்தவனுக்கு அற்புதம் நடந்துச்சு. ஜெபம் இல்லாமல் அற்புதம் இல்லை, ஜெபம் இல்லாமல் ஊழியம் இல்லை. இன்னைக்கு கடைசி காலத்தில் ஜெபமே வேணாம், எதுவுமே வேணாம், மினிஸ்ட்ரி மட்டும் நல்லா நடக்கணும். முடியாது. தேவ சமூகத்தில் நீ ஆசாரியனா இல்லாமல் ஆளுகை செய்ய முடியாது. இயேசு பாருங்க, ஆசாரித்துவம் தான் ஃபர்ஸ்ட் செஞ்சாரு. அவர் பலியானாரு, அது இப்போ ஆளுகை செய்கிறார். அவர் பலியான பிறகுதான் ஆளுகை. ஆசாரியத்துவம் வெரி இம்பார்ட்டன்ட். அதான் நிறைய பேர்கிட்ட இருக்கிற சுபாவம் என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, வெளியே எக்ஸ்போஸ் பண்றதுக்கு ரெடி எல்லாத்தையும். நீ மேய்ச்சலை கண்டடையணும்னா, நானே வாசல், என் வழியாய் பிரவேசிக்கிறவன் உள்ளும் புறமும் மேய்ச்சலை கண்டடைவான். உள்ளும் புறமும் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஃபர்ஸ்ட் உள்ள, அப்புறம் தான் வெளியே. உள்ளுக்குள்ள ஜெபம் இல்லாமல், உள்ளுக்குள்ள ஆசாரியத்துவம் இல்லாமல் வெளியே ரிசல்ட் வரவே வராது. வெளியே ரிசல்ட் நான் சொல்றேன், இப்போ இங்கேருந்து பேசுறேன்ல, இங்கேருந்து பேசணும்னா காலையில் காத்திருக்காம இது நடக்காது. காலையில் காத்திருக்காம இது என்ன செய்யாது? நடக்காது. எதுக்கு சொல்றேன்? காத்திருக்காம ரிசல்ட் வராது. ஆசாரியத்துவம் இல்லாமல் ராஜ்யபாரம் வெற்றி பெறாது. யோசிச்சு பாருங்க, தாவீது ஜெயிக்கணும்னா இங்கே ஆசாரியத்துவம் கரெக்டாக இருக்கணும். இங்கே காரியங்கள் உள்ளுக்குள்ள ஸ்பிரிச்சுவாலிட்டி கரெக்டாக இருக்கு. எங்கே இங்கே ஸ்பிரிச்சுவாலிட்டி அடி வாங்குதோ அங்கே தோத்துருவாங்க. அது வந்து எரிகோவாக்கிலேருந்து ஆயிப்பட்டினத்துக்கு போவாங்க, அங்கே அடி வாங்கினாங்க. ஏன் அடி வாங்கினா? ஸ்பிரிச்சுவாலிட்டி தப்பாக போச்சு. அதே பலம் உள்ளவங்க தான், எல்லாம் போர் சேவர்கள் தான், எல்லா டேலண்ட்டும் இருக்கு. ஆனால் சக்சஸ் என்பது முழங்காலுக்கு கீழே தான் இருக்கிறது. அப்போ ஆசாரியத்துவமும் ராஜ்யபாரமும் சேர்ந்து இருக்கிற ஒரு காரியம் இருக்கணும். அதுக்கு நடுவில் சமாதானத்தின் உடன்படிக்கை இருக்கிறது. அல்லேலூயா. அப்போ சிங்காசனத்தில் அவரோடு கூட உட்கார போகிறோம், உட்கார வைக்க போறாரு அப்படின்னு ஆண்டவர் சொல்றாருன்னா, கூட உட்கார்றவனுக்கு இவ்வளோ குவாலிஃபிகேஷன் இருக்கணும். இன்னும் இருக்கு. இப்போ இருக்கிற நேரத்தில் நம்ம அதை பார்த்துருக்குறோம். இப்போ நம்ம மூணு சிங்காசனத்தை பற்றி பார்த்தோம், ஆனால் ரெண்டு தான் பார்த்துருக்குறோம், இன்னும் ஒன்றும் பார்க்கவே இல்லை. எதுக்கு சொல்கிறேன்?
இதெல்லாம் சிங்காசனத்தில் உட்காரணுன்றவனுக்கான குவாலிஃபிகேஷன். அவரோடு கூட உட்காரணும்னா இதெல்லாம் செஞ்சால் அவரோடு கூட என்ன செய்ய முடியும்? உட்கார முடியும். சும்மா போய் கர்த்தர் கிருபை உள்ளவர், ஆ கூட்டு போய் உட்கார வச்சிருவாரு, அதெல்லாம் செஞ்சிருவார். இல்லை, ஆண்டவர் உங்ககிட்டயும் சில காரியங்களை எதிர்பார்க்கிறார். கிருபை இருக்கிறதுனால கிரியை இல்லாமன்ற அவசியமே இல்லை. நிறைய பேர் சொல்கிறாங்க கிரியையே தேவையில்லைங்க கர்த்தரோட. எப்படி கிரியை இல்லாமல் எப்படி முடியும்? நான் சொல்கிறது பழைய ஏற்பாட்டிலேருந்து புதிய ஏற்பாடு வரைக்கும் உங்ககிட்ட என்கிட்ட கர்த்தர் ஒரு கிரியை எதிர்பார்க்கிறார். கர்த்தர் கிருபை உள்ளவன்ட்டு நீங்கள் கட்டிலில் படுத்துக்கிட்டே இருந்துச்சுன்னா சாப்பாடு வந்துருமா? அடுப்பை எரிய வச்சு நீங்கள் செய்யணும்ல. கர்த்தர் கிருபை உள்ளவன் வந்துருமா? எதுவுமே வராது. சிலர் சொல்லுவாங்க, ஆ காக்கா கொண்டு வந்து சாப்பாடு கொடுத்துச்சு, அது கூட நீ கேரீத் ஆற்றங்கரைக்கு போகணும்ல, வேற எங்கே இருந்தால் வராதுல்ல, காக்கா வராதுல்ல, ஆண்டவர் சொல்கிற இடத்துக்கு போகணும்ல. அதுதான் கிரியை. கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தால் கர்த்தர் சொல்கிற ஆசீர்வாதம் தானாய் வரும். இன்னைக்கு கிரியை இல்லாத விசுவாசம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை என்னையும் மிக முக்கியமான ஒரு ஆசீர்வாதத்துக்கு சிங்காசனம் உட்கார வைக்க அழைச்சிருக்கிறார். நமக்கு இந்த குவாலிஃபிகேஷன் அவசியமாக இருக்கு. இல்லாமல் சிங்காசனத்தில் உட்காரவே முடியாது.